வணக்கம். நம்ம இன்னைக்கு ஒரு டவலை வச்சுட்டு பல பயிற்சிகளை பார்க்குறோம். இந்த பயிற்சியெல்லாம் தொப்பை குறைவதற்கும் உடல் எடை குறைவதற்குமான பயிற்சிகள். இந்த பயிற்சியெல்லாம் சுலபமான பயிற்சிகள் தான், ஆனால் நல்லா எஃபெக்டிவான பயிற்சிகள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவலை டைட்டாக பிடிச்சிடுங்க. பிடிச்சிக்கிட்டு ஃபஸ்ட்டு கையை மேலே தூக்குங்க. தூக்கிட்டு பின்பக்கமாக மேலும் கீழுமா தூக்குங்க. இருபதுலேருந்து இருபத்தஞ்சி முறை பண்ணுங்க. கை மேலே வரும்போது மூச்சை உள்ளே இழுங்க, கை கீழே வரும்போது மூச்சை வெளியிடுங்க. இந்த பயிற்சி கை பகுதிக்கு, ஷோல்டர் பகுதிக்கு, வயிற்று பகுதிக்கு நல்ல பயிற்சி தரும். அதே போல் டவலை டைட்டாக பிடிச்சிடுங்க. டைட்டாக பிடிச்சிக்கிட்டு முன்னோக்கி சாய்ந்து தரையை தொட்டு மேலே தூக்குங்க. மேலே கை தூக்கும்போது நமக்கு வயிற்று பகுதி நன்றாக இழுக்கப்படும். அதே போல் முதுகு பகுதிக்கும் நல்ல ரத்த ஓட்டம் கிடைக்கும். நாம் கையை எவ்வளவுக்கு மேலே ஸ்ட்ரெச் பண்ணுறோமோ அவ்வளவுக்கு வயிற்று பகுதி, இடைப்பகுதி நன்றாக இழுக்கப்படும். இழுக்கப்பட்டு தேவையற்ற சதைகள் குறையும், வெயிட்டு குறையும். அடுத்த பயிற்சி அப்படியே டவலை பக்கவாட்டில் டைட்டாக பிடிச்சிக்கிட்டு கையை மேலே தூக்குங்க. தூக்கிக்கிட்டு பக்கவாட்டில் சாய்ங்க. பக்கவாட்டில் நம்ம எவ்வளவு சாய முடியுமோ அவ்வளோ சாயுங்க. அதே போல் வலது பக்கம் எவ்வளோ பண்ணுறோமோ அதே போல் இடது பக்கமாக பண்ணுங்க. இந்த பயிற்சியிலையும் நமக்கு சைடு ஃபேட்டு குறையும். சைடு வயிற்றின் இடைப்பகுதி நன்றாக இழுக்கப்படும். இழுக்கப்பட்டு வயிற்றின் இடைப்பகுதி குறையும். இருபத்தஞ்சிலேருந்து முப்பது முறை பண்ணுங்க. அடுத்த பயிற்சி அப்படியே பக்கவாட்டில் திருகி பின்னோக்கி திரும்புங்க. எவ்வளோ ஸ்ட்ரெச் பண்ண முடியுமோ அவ்வளோ பண்ணுங்க. இந்த பயிற்சியில் நம்ம உடல் முழுவதும் திருகப்பட்டு முதுகு பகுதிக்கு நல்ல பயிற்சி கிடைக்கும். அதே நேரத்தில் நம்ம வயிற்று பகுதியும் திருகப்பட்டு வயிற்றின் இடைப்பகுதி நன்றாக இழுக்கப்பட்டு தேவையற்ற சதைகள் குறையும். அப்படியே ரிலீஸ் பண்ணுங்கள். அடுத்தது இடது பக்கமாக கீழ் நோக்கியும் வலது பக்கமாக மேல் நோக்கியும் கையை கொண்டு வாங்க. டவலை டைட்டாக பிடிச்சிடுங்க. டவல் ஒரு ரெண்டு அடி அகலத்தில் பிடிங்க. லைட்டாக உட்கார்ந்து எழும்புங்க. இந்த உட்கார்ந்து எழும்பும்போது நமக்கு தொடை பகுதிக்கும் நல்ல பயிற்சி கிடைக்கும். வயிற்று பகுதிக்கும் நல்லா இழுக்கப்படும். நாம் வலது பக்கமாக இருபது முறை செய்தாச்சுன்னா அதே போல் இடது பக்கமாக இருபது முறை செய்யுங்க. ஒவ்வொரு பயிற்சியுமே நல்லா எஃபெக்டிவான பயிற்சி தான். கை கீழே வரும்போது மூச்சை வெளியிடுங்க. கை மேலே வரும்போது மூச்சை உள்ளே இழுங்க.
நம்ம இந்த பயிற்சியெல்லாம் செய்து வரும்போது உடல் எடையும் விரைவாக குறையும். அதே போல் வயிற்று தொப்பையும் விரைவில் குறையும். அடுத்த பயிற்சி அப்படியே கையை மேலே தூக்குங்க. தூக்கிட்டு லெக் ரைஸ் பண்ணுங்கள். காலை எவ்வளோ ஸ்ட்ரைட்டாக முன்னோக்கி தூக்க முடியுமோ அவ்வளோ தூக்கிட்டு மேலேருந்து கையை கீழே கொண்டு வாங்க. இந்த பயிற்சியில் வயிற்று பகுதி முழுவதுமாக இழுக்கப்பட்டு தேவையற்ற சதைகள் குறையும். இது உடல் முழுமைக்குமான ஒரு பயிற்சியும் கூட. அதே போல் தொடைப்பகுதியில் உள்ள தேவையற்ற சதைகள் குறையும். நம்ம ஒரு பயிற்சியும் செய்யாதவங்க இந்த பயிற்சிகளை செய்யும்போது முதல்ல உடம்புல வலி ஏற்படும். அதுக்கு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தொடங்குங்க அந்த பயிற்சிகளை. அடுத்தது தரையில் தொட்டுக்கிட்டு அப்படியே ஜம்ப் பண்ணுங்க. ஜம்ப் பண்ணும்போது நமக்கு வயிற்று பகுதி இழுக்கப்படும். கையை மேலே தூக்கி ஜம்ப் பண்ணுங்க. இந்த பயிற்சியெல்லாம் செய்யும்போது நமக்கு ஸ்டாமினா கூடும். எவ்வளோ தூரம் செய்கிறோமோ அவ்வளோவுக்கு உடலுக்கு நல்ல சுறுசுறுப்பாக இருக்க உதவும். சிலவங்களுக்கு உடல் எடை அதிகமாக இருந்தால் நல்லா துள்ள வராது. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ துள்ளினா போதும். அடுத்த பயிற்சி கையை மேலே தூக்கிட்டு வலது கையால் இடது காலையும் இடது கையால் வலது காலையும் தொடுங்க. இந்த பயிற்சி வயிற்று பகுதி தொடை பகுதிக்கு நல்ல பயிற்சி. காலை தூக்கும்போது நமக்கு தொடை பகுதி இழுக்கப்பட்டு தொடை பகுதியில் உள்ள சதைகள் குறையும். அதே போல் நாம் இந்த பயிற்சியெல்லாம் செய்யும்போது உடலில் உள்ள உள்ளுறுப்புகள் கசக்கப்பட்டு உள்ளுறுப்புகள் சிறப்பாக செயல்படும். அதனால் தினமும் காலைல அரை மணி நேரம் எப்படியாவது உடற்பயிற்சி செய்யுங்க. அதாவது எவ்வளோ முடியுமோ அவ்வளோ செய்தால் போதும், பொறுமையாக செய்யுங்க. அதே மாதிரி அடுத்த பயிற்சி போட்டில் போகிறது மாதிரி கையை பக்கவாட்டில் எவ்வளோ அதே போல் அரை அளவு உட்காருங்க, உட்காந்துட்டு செய்யுங்க. இந்த பயிற்சி உடல் முழுமைக்கும் நல்ல பயிற்சி தரும். கால் பகுதி, இடுப்பு பகுதி, நெஞ்சு பகுதி, ஷோல்டர் பகுதிக்கு நல்ல பயிற்சி. இருபத்தஞ்சிலேருந்து முப்பது முறை பண்ணுங்கள். அடுத்தது கொஞ்சம் ரிலீஸ் பண்ணுங்கள். அடுத்தது டவலை கீழே போடுங்க. போட்டுக்கிட்டு பக்கவாட்டில் ஜம்ப் பண்ணுங்கள். இந்த பயிற்சியும் இருபத்தஞ்சிலேருந்து முப்பது முறை பண்ணுங்கள். அதே போல் எந்த உடற்பயிற்சியும் ரொம்ப ஹார்டாக செய்யாதுங்க. எவ்வளோ முடியுமோ அவ்வளோவுக்கு செய்து பொறுமையாக நிறுத்துங்க. நிறுத்தும்போது நமக்கு சவாசனம் செய்துட்டு நிறுத்துங்க. ஒவ்வொரு பயிற்சியும் பொறுமையாகவே செய்தால் போதும். சிலவங்களுக்கு கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கும் உடம்பு, அவங்க பொறுமையாக செய்து அடுத்தது கொஞ்சம் ஸ்பீடாக கூட்டிடலாம். அடுத்த பயிற்சி டவலை கீழே போடுங்க. போட்டுக்கிட்டு நம்ம ஃப்ளாங் பொசிஷனில் வாங்க. வந்துட்டு ஒரு சைட்லேருந்து மறு சைடு துள்ளுங்க.
நாம் ஒவ்வொரு பயிற்சியும் எவ்வளவு முழுமையாக செய்கிறோமோ அவ்வளவுக்கு நமக்கு உடம்புல எஃபெக்ட் தெரியும் உடனே. அதே போல் முதல்ல உடம்புல வலி ஏற்படும், வலியை பொருட்படுத்தாது செய்யுங்க. அப்போ தான் நம்ம நினச்ச மாதிரி சீக்கிரமாக எடையும் குறையும், தொப்பையும் குறையும். அடுத்த பயிற்சி அப்படியே நேரம் நில்லுங்க. நின்றுக்கிட்டு டவலை டைட் பண்ணுங்கள். ஜம்பிங் ஜாக் பண்ணுங்கள். இந்த பயிற்சியில் நமக்கு வயிற்று பகுதி நன்றாக இழுக்கப்படும். முதல்ல செய்கிறவங்க கொஞ்சம் பொறுமையாக செய்யுங்க. போக போக இதே மாதிரி ஸ்பீடாக கூட்டிகிட்டே போகலாம். இருபத்தஞ்சிலேருந்து முப்பது முறை வச்சு மூணு டைம் பண்ணுங்கள். அடுத்தது கையை மேலே கொண்டு வந்துக்கிட்டு காலை பின்னோக்கி கொண்டு வாங்க. கை மேலே வரும்போது மூச்சை நல்லா உள்ளே இழுங்க. கை கீழே வரும்போது மூச்சை நல்லா வெளியிடுங்க. இந்த பயிற்சியும் இருபத்தஞ்சிலேருந்து முப்பது முறை பண்ணுங்க. வலது காலையும் இடது காலையும் மாற்றி மாற்றி செய்யுங்க. நமக்கு இந்த பயிற்சியில் வயிற்று பகுதி நன்றாக இழுக்கப்படும். அதே போல் இடைப்பகுதியும் நன்றாக இழுக்கப்படும். தொடைப்பகுதியில் உள்ள தேவையற்ற சதைகள் குறையும். தொடைக்கு நல்லா ஸ்ட்ரெச் கிடைக்கும். அடுத்தது அப்படியே முட்டி போட்டு நில்லுங்க. நின்றுக்கிட்டு வலது காலை பக்கவாட்டில் நீட்டுங்க. நீட்டிக்கிட்டு கையை மேலேருந்து கால் பக்கமாக கணுக்கால் தொடக்கு ட்ரை பண்ணுங்க. இப்படி தொடும்போது நமக்கு வயிற்றின் இடைப்பகுதி நன்றாக இழுக்கப்பட்டு இடைப்பகுதியில் உள்ள சதைகள் குறையும். நம்ம வலது பக்கமாக எவ்வளோ செய்கிறோமோ அதே போல் காலை மாற்றி செய்யணும். வலது பக்கமாக இருபது முறை செய்தாச்சுன்னா அடுத்த இடது பக்கமாக செய்துட்டு திரும்பவும் மூணு செட்டு பண்ணுங்க. எப்போவுமே டவலை டைட்டாக பிடிச்சிடுங்க. பிடிச்சிக்கிட்டு அப்போ தான் நமக்கு உடல் முழுமைக்கும் நல்ல பயிற்சி கிடைக்கும். இந்த காணொலியில் உள்ள பயிற்சிகள் எல்லாமே நமக்கு நல்ல எஃபெக்டிவான பயிற்சிகள். பார்ப்பதற்கு கொஞ்சம் எளிமையாக இருக்கும், ஆனால் செய்யும்போது நல்ல எஃபெக்டிவாக இருக்கும். எவ்வளோ செய்ய முடியுமோ அவ்வளோ செய்யுங்க. நாம் தினமும் அரை மணி நேரமாவது சிறிய சிறிய உடற்பயிற்சியாவது செய்வது நம்ம உடம்புக்கு நல்லது. சிலவங்க ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுவாங்க, அவங்க எந்த வேலையும் செய்யாமல் இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் நல்லது. அடுத்தது படுத்துட்டு காலை ரைஸ் பண்ணுங்கள். ரைஸ் பண்ணிவிட்டு அப்படியே கையால் அந்த டவலால் காலை தொடகு மேலே எழும்புங்க. இந்த பயிற்சியில் வயிற்று பகுதி நன்றாக இழுக்கப்பட்டு வயிற்றில் கொஞ்சம் வலி ஏற்படும். எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பண்ணுங்கள். இருபதுலேருந்து இருபத்தஞ்சி முறை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டிகிட்டு போங்க. அப்புறம் நல்ல வயிற்றில் வலி ஏற்படும். வலி ஏற்படுறது வரை செய்யுங்க.
வலி ஏற்படும் போது நமக்கு அந்த இடத்துல நல்ல எஃபெக்ட் கிடைக்கணும்னு அர்த்தம். அடுத்தது குப்புறப்படுங்க. குப்புறப்படுத்துக்கிட்டு தலையை மேலே தூக்குங்க. அதே போல் பின்னாடி காலையும் மேலே தூக்குங்க. தூக்கிக்கிட்டு டவலை கைக்கு முன்னாடியும் நெஞ்சு பகுதிக்கும் கொண்டு வாங்க. இந்த பயிற்சியும் தலையிலேருந்து கால் வர நல்ல உடல் முழுமைக்குமான ஒரு பயிற்சி. அடுத்தது பொறுமையாக ரிலீஸ் பண்ணுங்கள். ரிலீஸ் பண்ணிவிட்டு நல்லா மூச்சை உள்ளே இழுத்து வெளியிடுங்க. அடுத்தது மல்லாந்து படுங்க. மல்லாந்து படுத்துக்கிட்டு காலை இதே நிலையில் ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரியில் வைங்க. வச்சுட்டு நேராக படுத்துக்கிட்டு கையை மேலேருந்து கொண்டு வந்து கால் பாதத்தை தொடுங்க. சிலவங்களுக்கு இப்படி எந்திரிக்க வராது. அவங்க வந்து யாரையாவது காலை பிடிக்க சொல்லலாம். இல்லாமல் இருந்தால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ மேலே வாங்க. இருபத்தஞ்சிலேருந்து முப்பது தடவை பண்ணும்போது நமக்கு வயிற்றில் கொஞ்சம் வலி ஏற்படும். அதே போல் தொடைப்பகுதிக்கும் நல்ல பயிற்சி, முதுகு பகுதிக்கும் நல்ல பயிற்சி. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பண்ணுங்கள். இந்த பயிற்சியெல்லாம் செய்து வரும்போது நமக்கு உடல் எடையும் விரைவாக குறையும். அதே போல் தொப்பையும் விரைவாக குறையும். தினமும் அடிப்படை பயிற்சிகளை செய்துட்டு இந்த பயிற்சிகளை பத்து நிமிடம் கண்டினியூஸாக செய்யுங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.